சார், ரோலிங்கா ஆக்ஷனா? நீங்கள் சொன்னாதான் ஆக்ஷன். தொடர்ந்து வழக்கறிஞருக்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்லாத இந்தியா முழுவதுமாக வழக்கறிஞருக்கு எதிராக தொடர் தாக்குதல்கள் சமூக விரோதிகளால் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக தலைவர் மோகனகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் துணைத் தலைவர் செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்களும் துணைத் தலைவர் அறிவழகன் அவர்களும் மற்றும் நூலகர், பொருளாளர் மற்றும் மூத்த செயற்குழு இளம் செயற்குழு எல்லோரும் பல போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நேற்று நடந்த ஓசூர் ஒரு மிகப்பெரிய கொடூர தாக்குதலிலே சமூக விரோதியால் ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்டார். அதற்காகத்தான் இந்த மாதிரி அடிக்கடி நடந்து கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் தமிழக அரசையும் சரி மத்திய அரசும் சரி நாங்கள் வலியுறுத்தி பாதுகாப்பு, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை தயவு கூர்ந்து இயற்றுங்கள், மிகப்பெரிய ஏதாவது பெரிய விஷயமாக நடந்துவிடப் போகிறது என்பதற்காக தான் முன்னெச்சரிக்கையாகத்தான் இதை சொல்கிறோமே தவிர வேறு எந்த விதமான எண்ணங்களும் வழக்கறிஞர்கள் கிடையாது. ஏனென்றால் எங்கள் தொழிலே பாதுகாப்பட்ட தொழில்தான், அதற்குத்தான் பாதுகாப்பு கேட்கிறோம். இதற்காகத்தான் இன்று போராட்டம் நடந்தது. எங்கள் தலைவர் மோகனகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக போராட்டம் நடந்தது. மிக அருமையாக ஒரு உயர்நீதிமன்றத்திலே போராட்டம் மிக துல்லியமாக மிகப்பெரிய நுண்ணியமாக நடந்தது, எந்த விதமான பிரச்சனை இல்லாமல். அதனால் தமிழக அரசும் மத்திய அரசும் இதை செவிசாய்த்து உடனே வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் இந்த இந்தியனின் கோரிக்கை. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் மூத்த செயற்குழுவாக பதவியேற்கிறேன். அதனால் தயவு கூர்ந்து இந்த கோரிக்கையை தமிழக அரசும் மத்திய அரசும் மறுபரிசீலனை செய்யக்கூடாது, பரிசீலனை செய்ய வேண்டும் என்றுதான் என்னுடைய அன்பு வேண்டுகோள். இதை நான் ஒரு இந்தியனாக கேட்கிறேன். நன்றி.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழ்நாடு வழக்கறிஞர்கள், தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் படுகொலைக்கு, வழக்கறிஞர் படுகொலைக்கு நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம். நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம். வேடிக்கை பார்க்கும் காவல்துறை, வேடிக்கை பார்க்கும் காவல்துறை, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. வழக்கறிஞர் படுகொலைக்கு, வழக்கறிஞர் படுகொலைக்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. தமிழ்நாடு முதல்வரே, தமிழ்நாடு முதல்வரே, தமிழ்நாடு முதல்வரே, தமிழ்நாடு முதல்வரே, சட்டம் போடு, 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 சட்டம் போடு. ராஜஸ்தானில் உள்ளது போல், ராஜஸ்தானில் உள்ளது போல், ராஜஸ்தானில் உள்ளது போல், ராஜஸ்தானில் உள்ளது போல். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம். உடனே போடு, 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 உடனே போடு.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று. வழக்கறிஞர் பாதுகாப்புக்கு உடனடியாக சட்டம் இயற்று. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு முதல்வரே, தமிழ்நாட்டு முதல்வரே, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பிற்கு உடனடியாக சட்டம் இயற்று. காவல்துறையே, தமிழக அரசு, வேடிக்கை பார்க்கும் காவல்துறை, சமூக விரோதிகளை, சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்.
ஓகே சார், கொஞ்சம் மேலே மைக். Okay sir.
Velmurugan, Chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். நேற்று நடந்த ஓசூரில் நடந்த கண்ணன் என்ற வழக்கறிஞர் படுகொலையை கண்டித்து இன்று தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சமூக சொந்தங்கள் இன்று மிக பெரும் போராட்டத்தை நடத்தி ஒரு கவன ஈர்ப்பத்தை தமிழ்நாடு அரசுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். தமிழகம் முழுவதும் கடந்த ஓராண்டுகள் 10க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு படுகொலைக்கு அப்புறம் ஒரு போராட்டம் நடைபெறுகிறது, ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் இந்த படுகொலை நிறுத்தப்படுவதில்லை. தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதல்வரும் இதில் கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு வழக்கறிஞர் சொந்தங்களுக்கு தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக கொண்டு வந்து இந்த வழக்கறிஞர்கள் சமுதாயத்தை பாதுகாத்து தருமாறு தமிழ்நாடு முதல்வர் மற்றும் தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொள்கிறோம்.
லாயர் கண்ணன் மேல வந்து பார் கவுன்சில்ல வந்து
சார், நான் திருவொற்றியூர் பார் பிரசிடென்ட், திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் தொண்டன் சுப்பிரமணி பேசுறேன் சார். ஒரு டாக்டரை கத்தியால குத்துனா உடனே டிப்டி சிஎம் போறாரு ஸ்பாட்டுக்கு, ஹெல்த் மினிஸ்டர் போறாங்க, மற்ற மினிஸ்டர்ஸ் எல்லாரும் போறாங்க. ஒரு அட்வொகேட் வந்துட்டு கோர்ட் எதிரில் யூனிஃபார்ம்ல இருக்கும்போதே வெட்டுறாங்க. அப்போ அட்வொகேட் ஆடா மாடா அந்த அளவுக்கு கேவலமான ட்ரீட் பண்றாங்க. போன மாசம் பெட்ரோல் ஊத்தி ஒருத்தன் கொளுத்துறோம், இப்போ வந்துட்டு கோர்ட் எதிரில் வெட்டுறாங்க. எங்க சார் கோர்ட்டுக்கு வக்கீலுக்கு மரியாதை இருக்கு, எங்க பாதுகாப்பு இருக்கு? அதனால முதல்ல டிப்டி சிஎம் வந்து வரட்டும், வந்து பார்க்கட்டும், அவங்களுடைய இதை வந்து சொல்லட்டும். பாதுகாப்பு வக்கீல் பாதுகாப்பு சட்டத்தை ஏற்ற சொல்றோம். மற்ற மாநிலம் மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை ஏற்ற வேணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நீங்க 1 கோடி கொடுங்க, 2 கோடி கொடுங்கன்னு கேட்கல.
பாய்காட்டுக்கு அனௌன்ஸ் பண்ண முடியுமா?
போயிட்டீங்களா? ஒரு சார்.
அகில இந்திய பார் கவுன்சிலே, தமிழக பார் கவுன்சிலே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
அகில இந்திய பார் கவுன்சிலே,
அகில இந்திய பார் கவுன்சிலே,
தமிழ்நாடு பார் கவுன்சிலே,
தமிழ்நாடு பார் கவுன்சிலே,
வழக்கறிஞர் எங்களுக்கு,
வழக்கறிஞர் எங்களுக்கு
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
சீக்கிரமா முடிச்சா நல்லா இருக்கும்.
வணக்கம், நான் ரேவதி, தலைவர், பெண் வழக்கறிஞர் சங்கம். நேற்று வந்து ஓசூர் நீதிமன்றத்தில் கண்ணன் என்ற வழக்கறிஞரை ரொம்ப ப்ரூட்டல் அட்டாக் பண்ணி சாகடிச்சிருக்காங்க. அந்த கொலையை செய்தவர் சாதாரணமாக அந்த கொலையை சாதாரண காரணத்துக்காக செய்ததாக எங்களுக்கு தெரியல. அதில் ஏதோ பெரிய விஷயம் இருக்குது, அது போலீஸ் மறைக்கிறாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த கொலை செய்தவரை பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டிடியூட், பாடி லாங்குவேஜ்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு கொலை பண்ண மாதிரியே தெரியல. ரொம்ப கேஷுவலாக அவர் அந்த கொலையை செஞ்சதை நாங்கள் வீடியோவில் பார்த்தோம். அது பார்த்ததுலேருந்து தான் எங்களுக்கு ரொம்ப வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் எவ்வளோ முக்கியங்கிறது நாங்கள் உணர்ந்தோம். ரீசன் இது மாதிரி இது வந்து ஐந்தாவது பர்சன் நினைக்கிறேன் இந்த மாதிரி ப்ரூட்டலி அட்டாக் பண்ணுறது. இதுக்கு முன்னால் கூட நாகர்கோயிலில் ஒரு இதை மாதிரி ஒரு கிளைண்ட் வந்து ஒரு வழக்கறிஞரை தாக்கி கொலை செஞ்சுட்டாங்க. அதுலேயுமே ஒரு 2-3 பேர் இன்வால்வ் ஆயிருந்தாங்க. ஸோ இது மாதிரி கண்டினியூஸாக வழக்கறிஞர்களை குறி வச்சு தாக்குதல் நடத்துறதுங்கிறது வந்து காவல்துறை தலையிட்டு முதல்ல நிறுத்தணும். இந்த கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இமீடியட்டாக நடைமுறைக்கு கொண்டு வரணும். நிறைய ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். இதை வந்து இந்த முன்னிறுத்தி இனிமேல் எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். கண்டிப்பாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் வேணும். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இருக்குது. ஒரு மருத்துவர் இருந்தால் இமீடியட்டாக இந்த அரசாங்கம் வந்து உடனே போய் பார்க்குது, அவங்களுக்கு உண்டான நிவாரணத்தை செய்யுது. ஆனால் ஒரு வழக்கறிஞர் இருந்தால் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. வழக்கறிஞர்னால அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தவறான முறையில் இந்த சொசைட்டியில் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கண்ணோட்டத்தில் தான் மக்களும் பார்க்குறாங்க. அவங்களும் மனுஷங்க தாங்கிறது புரிஞ்சுக்கணும். எங்களும் இதுவும் ஒரு ஹை லெவல் ப்ரொஃபஷன் தான். ஸோ அதனால் இமீடியட்டாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கண்டிப்பாக கொண்டு வரணும். அதை முன்னிறுத்தி தான் எங்களுடைய போராட்டங்களை அடுத்தடுத்து எல்லா அசோசியேஷனையும் கலந்து ஆலோசித்து தொடரும். நன்றி.